இன்றைக்கு அநேகர் பலவீனத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யார்கிட்ட கேட்டாலும் ஏதாகிலும் ஒரு பலவீனத்தை அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சரீரத்தில் பலவீனம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பலவீனம், இப்படி பல பலவீனங்களோடு தான் நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் இந்த பலவீனம் மாறி நான் சுகமாய் வாழ்வேன் என்று அநேகர் ஏக்கத்தோடு, பாரத்தோடு, வாஞ்சையோடு தேவ சமூகத்தை நோக்கியே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ஆண்டவர் சொல்லுகிறார் குடும்பங்களை பார்த்து, என்னுடைய கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். எந்த இடத்துல பலவீனப்பட்டிருக்கிறாயோ அந்த இடத்துல என்னுடைய பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.